This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு தனது 9வதும் இறுதியுமான புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை வழங்கிய ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன், பிரான்சின் தேசிய ரயில்வே நிறுவனமான SNCF, TGV இனுவி மற்றும் வீகோ ரயில் பயணச்சீட்டுகளின் விலையை சராசரியாக 1% உயர்த்த உள்ளதாக அறிவிப்பு. பிரான்ஸ் தனது வான்வழி பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் ஸ்வீடன் நாட்டின் சாப் நிறுவனத்திடமிருந்து 2 குளோபல் ஐ கண்காணிப்பு விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்து. கிறிஸ்துமஸ் காலத்தில் இடம்பெற்ற பாரிய இணையவழி தாக்குதலை தொடர்ந்து பிரான்சின் லா போஸ்ட் நிறுவனம் மீது மீண்டும் ஒரு புதிய சைபர் தாக்குதல். சார்த்த பிராந்தியத்தில் உள்ள லுவே நகரில் வருடாந்த காலண்டர் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்த தீயணைப்பு வீரர் ஒருவர் மீது ஆயுதமேந்திய கும்பல் தாக்குதல். பாரிஸின் உலக புகழ்பெற்ற சாம்ஸ் எலிசே வீதியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிவடைந்த சில மணி நேரங்களிலேயே குவிந்திருந்த பல டன்கள் குப்பைகள். பிரான்சின் செயின்ட் டெனி மாவட்டத்தில் உள்ள செயின்ட் டெனி நகரில் திரைப்பட பாணியில் நிகழ்ந்த ஒரு துணிகர நகைக்கடை கொள்ளை சம்பவம். ராசம்பிள்மோ நசியோனல் கட்சி தலைவர்களான மெரின் லூ பென் மற்றும் ஜார்டன் பார்டலா ஆகியோர் புதிய ஆண்டை வெற்றியை நோக்கிய ஆண்டாக மாற்ற வேண்டும் என அழைப்பு. சுவிட்சர்லாந்தின் பிரபல ஸ்கை ரிசார்ட்டான கிரான்ஸ் மொண்டானாவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் டஜன் கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் நாட்டு மக்களுக்கு தனது 9வதும் இறுதியுமான புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை வழங்கியுள்ளார். மக்கள் எனக்கு அளித்த பொறுப்பை நிறைவேற்ற கடைசி நொடி வரை உழைப்பேன் என அவர் இதன்போது உறுதியளித்தார். தனது இரண்டாவது ஐந்தாண்டு பதவிக்காலத்தின் கடைசி முழு ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மக்ரோன் 2026ஆம் ஆண்டை பயனுள்ள ஆண்டாக மாற்றப்போவதாக தெரிவித்தார். 10 நிமிடங்களுக்கும் குறைவாகவே நீடித்த இந்த உரையில் முக்கிய அறிவிப்புகள் ஏதும் இடம்பெறாத நிலையில் 2027ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் குறித்தும் அவர் பேசினார். கடந்த பத்தாண்டுகளில்தான் போட்டியிடாத முதல் தேர்தலாக இது அமைய உள்ளதால் வெளிநாட்டு தலையீடுகள் இன்றி தேர்தல் அமைதியாக நடைபெறுவதை உறுதி செய்வேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் தேசிய ரயில்வே நிறுவனமான SNCF 2026ஆம் ஆண்டில் TGV இனுவி மற்றும் உய்கோ ரயில் பயணச்சீட்டுகளின் விலையை சராசரியாக 1% உயர்த்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த விலையேற்றமானது 2026 ஜூன் மாதத்தில் 1.5% இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ள பணவீக்கத்தை விட குறைவானது என அந்நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இருப்பினும் இரண்டு வகை ரயில்களுக்கும் ஒரே மாதிரியான கட்டண உயர்வு இருக்கும் என SNCF தெரிவித்தாலும் நுகர்வோர் சங்கமான ஃப்னாட் வெளியிட்ட ஆய்வு தரவுகள் வேறுபட்ட நிலவரத்தை காட்டுகின்றன. குறிப்பாக 2017 முதல் 2023 வரையிலான காலப்பகுதியில் குறைந்த கட்டண சேவையான உய்கோ டிக்கெட்டுகளின் விலை 73% வரை உயர்ந்துள்ள நிலையில் TGV இனோவி டிக்கெட்டுகளின் விலை 4% மட்டுமே அதிகரித்துள்ளதாக அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் தனது வான்வழி பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் ஸ்வீடன் நாட்டின் சாப் நிறுவனத்திடமிருந்து 2 குளோபல் ஐ கண்காணிப்பு விமானங்களை வாங்குவதற்கு $1.3 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. விமானங்கள், தரைவழி உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சிகளை உள்ளடக்கிய இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தேவைப்பட்டால் கூடுதலாக 2 விமானங்களை வாங்கும் வாய்ப்பும் பிரான்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாம்பார்டியர் வர்த்தக ஜெட் விமானத்தை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த விமானங்கள் 550 கிலோமீட்டர் சுற்றளவை கண்காணிக்கும் திறன் கொண்ட அதிநவீன ஈரிய AESA ரேடார்களை கொண்டுள்ளன. வான், கடல் மற்றும் தரை என அனைத்து திசைகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த விமானங்கள் 2029 முதல் 2032ஆம் ஆண்டிற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நவீன தொழில்நுட்ப முதலீடு பிரான்சின் பாதுகாப்பு சுயாட்சியை உறுதி செய்வதோடு பிரான்ஸ் மற்றும் ஸ்வீடன் இடையிலான இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் காலத்தில் இடம்பெற்ற பாரிய இணைய வழி தாக்குதலை தொடர்ந்து பிரான்சின் லா போஸ்ட் நிறுவனம் மீண்டும் ஒரு புதிய சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலினால் லா போஸ்ட் இணையதளம் மற்றும் லா பேங்க் போஸ்டேல் வங்கி சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பார்சல்களை இணைய வழியில் கண்காணிக்கும் வசதி மற்றும் டிஜிபோஸ்ட் சேவை ஆகியவை தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் தபால்கள் மற்றும் பார்சல்களின் நேரடி விநியோகத்திலோ அல்லது தபால் நிலைய செயல்பாடுகளிலோ எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. வங்கி வாடிக்கையாளர்கள் செயலி மூலம் பரிவர்த்தனைகளை உறுதி செய்ய முடியாவிட்டாலும் குறுஞ்செய்தி மூலம் அதனை மேற்கொள்ள முடியும் என்றும் ATM சேவைகள் வழக்கம் போல் இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தரவுகள் எதுவும் கசியவில்லை என லா போஸ்ட் உறுதிப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி ரஷ்ய ஆதரவு ஹேக்கர்கள் குழுவினால் பாரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போதைய சம்பவம் குறித்தும் பாரிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் தேசிய சைபர் பாதுகாப்பு பிரிவு ஆகியவை விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. பிரான்சின் சார்த்த பிராந்தியத்தில் உள்ள லுவே நகரில் வருடாந்த காலண்டர் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்த தீயணைப்பு வீரர் ஒருவர் ஆயுதமேந்திய கும்பலால் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை வீதியால் சென்று கொண்டிருந்த தீயணைப்பு வீரரை வழிமறித்த 3 பேர் கொண்ட கும்பல் அவர் மீது தாக்குதலை நடத்தியுள்ளது. இவர்களில் ஒருவர் கத்தியுடன் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் லேசான காயமடைந்த தீயணைப்பு வீரர் சக ஊழியர்களால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவர் மக்களிடமிருந்து சேகரித்திருந்த நன்கொடை பணமும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட தொகை சுமார் 100 யூரோக்கள் இருக்கலாம் என நகர மேயர் தெரிவித்துள்ளார். தப்பியோடிய குற்றவாளிகளை தேடி போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இதற்கிடையில் மக்களுக்கு சேவை செய்யும் தீயணைப்பு வீரர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை சொல்ல முடியாத கொடுஞ்செயல் என நகர மேயர் மற்றும் தீயணைப்புத்துறை நிர்வாகம் வன்மையாக கண்டித்துள்ளன.
பாரிஸின் உலக புகழ்பெற்ற சாம்ஸ் எலிசே வீதியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிவடைந்த சில மணி நேரங்களிலேயே குவிந்திருந்த பல டன்கள் குப்பைகளை அகற்றி துப்புரவு பணியாளர்கள் சாதனை படைத்துள்ளனர். இம்முறை வழக்கமான இசை நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் வானவேடிக்கையை காணவும் புத்தாண்டை வரவேற்கவும் திரண்ட மக்களால் வீதியெங்கும் கழிவுகள் நிரம்பி வழிந்தன. இதனையடுத்து கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் களமிறங்கிய சுமார் 60 துப்புரவு பணியாளர்கள் நவீன இயந்திரங்கள் கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். உறைபனி காரணமாக சாலைகளில் வழுக்கும் தன்மை ஏற்படாமல் இருக்க உப்பு தூவும் வாகனங்களும் பயன்படுத்தப்பட்டன. பாரிஸ் நகர மக்கள் காலையில் கண்விழிக்கும் போது வீதிகள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே எங்கள் இலக்கு என பெருமிதத்துடன் கூறும் இப்பணியாளர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவையை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் வெகுவாக பாராட்டியுள்ளனர். செயின்ட் டெனி மாவட்டத்தில் உள்ள செயின்ட் டெனி நகரில் திரைப்பட பாணியில் ஒரு துணிகர நகைக்கடை கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு குயின் ஆஃப் கோல்டு என்ற நகைக்கடையின் மேற்கூரையில் இருந்த ஓடுகளை அகற்றி உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் அங்கிருந்த பல லட்சம் யூரோக்கள் மதிப்பிலான நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். கட்டிடத்தின் பின்புறம் அமைக்கப்பட்டிருந்த ஸ்காஃபோல்டிங் வழியாக மேலே ஏறிய திருடர்கள் ஒருவர் மட்டும் நுழையக்கூடிய அளவிற்கு துளையிட்டு உள்ளே இறங்கியுள்ளனர். இச்சம்பவத்தில் சுமார் 3 லட்சம் யூரோக்கள் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் நடந்த அன்று அதிகாலை 5 மணியளவில் எச்சரிக்கை மணி ஒலித்ததை அடுத்து கடையின் முகாமையாளர் வந்து பார்த்துள்ளார். ஆனால் கடையின் முன்புற கதவுகள் உடைக்கப்படாததால் சந்தேகம் ஏதுமின்றி திரும்பிச் சென்றுள்ளார். பின்னர் காலை 9 மணிக்கு ஊழியர்கள் கடையை திறந்த போதே மேற்கூரை வழியாக கொள்ளை நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. தற்போது அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கமரா காட்சிகளை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். ராசம்பில்மோ நசியோனல் கட்சி தலைவர்களான மெரின் லூ பென் மற்றும் ஜார்டன் பார்தெல்லா ஆகியோர் 2026ஆம் ஆண்டை வெற்றியை நோக்கிய ஆண்டாக மாற்ற வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளனர். புத்தாண்டை முன்னிட்டு அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மாபெரும் அரசியல் மாற்றம் நிகழும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு எதிர்பார்த்த மாற்றங்களை தரவில்லை எனவும் தற்போதைய அரசியல் கட்டமைப்பு சோர்வடைந்து விட்டதாகவும் அவர்கள் விமர்சித்துள்ளனர். கட்சி நீதித்துறை ரீதியாக சவால்களை சந்தித்திருந்தாலும் குறிப்பாக மெரின் லூ பென் மீதான தண்டனை தொடர்பான மேன்முறையீட்டு தீர்ப்பே அவர் 2027ஆம் தேர்தலில் போட்டியிடுவதை தீர்மானிக்கும் என்ற சூழலிலும் எதிர்வரும் மார்ச் மாத நகரசபை தேர்தல்களில் மக்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இத்தேர்தல் வெற்றியே 2027ஆம் ஆண்டை வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ள உதவும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மாற்றம் நெருங்கிவிட்டது, எத்தகைய தாக்குதல்கள் வந்தாலும் நாங்கள் தளர மாட்டோம் என மெரின் லூ பென் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தின் பிரபல ஸ்கை ரிசார்ட்டான கிரான்ஸ் மொண்டானாவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் டஜன் கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அங்குள்ள கான்ஸ்டலேஷன் என்ற மதுபான விடுதியில் நள்ளிரவு 1:30 மணியளவில் கரும்புகை வெளியேறியதைத் தொடர்ந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவத்தில் சுமார் 100 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இவர்களில் இருவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை துல்லியமாக கணக்கிடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சம்பவ இடத்தில் 10 ஹெலிகாப்டர்கள் மற்றும் 40 ஆம்புலன்ஸ்கள் குவிக்கப்பட்டு மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இது ஒரு விபத்து தானே தவிர பயங்கரவாத தாக்குதல் இல்லை என அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.